அனைத்து இல்லம் தேடி கல்வி தன்னார்வலர்களுக்கும் வணக்கம். இல்லம் தேடி கல்வி தன்னார்வலர்கள் குறுவள மைய அளவில் நடைபெறும் பயிற்சியில் கலந்து கொள்ளும் பொழுது தங்களுக்கான வருகையினை இல்லம் தேடி கல்வி செயலியில் எவ்வாறு பதிவு செய்வது என்பது குறித்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதற்கு உங்களுடைய மொபைலில் ப்ளே ஸ்டோர் ஓப்பன் பண்ணிவிட்டு இல்லம் தேடி கல்வி அப்படின்னு டைப் பண்ணிவிட்டு சர்ச் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு இல்லம் தேடி கல்வி ஆப் வந்திருக்கும். அப்டேட் பண்ண சொல்லி கேட்கும். அப்டேட் பண்ணாதவங்க அப்டேட் பண்ணிக்கோங்க. இந்த அப்டேட்டில் ட்ரைனிங் ஓடிபி மாடியூல் ஆடட் அப்படின்ற ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. நீங்கள் அப்டேட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் ப்ளே ஸ்டோரை விட்டு வெளியே வந்துருங்க. வெளியே வந்ததுக்கப்புறம் உங்களுடைய மொபைலில் இல்லம் தேடி கல்வி ஆப்பை ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு யூசர் நேம் அப்படிங்கிற இடத்துல தன்னார்வலர்கள் தங்களுடைய பத்திலக்க மொபைல் நம்பரும், பாஸ்வேர்டு அப்படிங்கிற இடத்துல உங்கள் மொபைல் நம்பரோட கடைசி நான்கு இலக்கம், அட்டு சிம்பிள், உங்கள் இயர் ஆஃப் பர்த்தை டைப் பண்ணிவிட்டு லாகின் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் லாகின் பட்டனை ப்ரெஸ் பண்ணினதும் உங்களுடைய லாகின் பேஜ் வந்திருக்கும். அதில் மேலே ஸ்க்ரோல் பண்ணிகிட்டே போனீங்கன்னா லாஸ்ட்டாக பயிற்சி கடவுச்சொல் உருவாக்கம் ட்ரைனிங் ஓடிபி அப்படின்னு ஒரு ஐக்கன் வந்திருக்கும். அந்த ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணினதும் உங்களுக்கு கனெக்ட் ஓடிபி, வியூ ஓடிபி அப்படின்னு ரெண்டு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அதில் முதலாவதாக இருக்கக்கூடிய கனெக்ட் ஓடிபி அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணினதும் உங்களுடைய பெயர் வந்திருக்கும். அதற்கு கீழே ப்ரோக்ராம் அப்படின்னு வந்திருக்கும். அது பக்கத்தில் இருக்கிற டவுன் ஏரோவை கிளிக் பண்ணிவிட்டு மேலே ஸ்க்ரோல் பண்ணிகிட்டே போனீங்கன்னா லாஸ்ட்டாக ITK ரெமிடியேஷன் ட்ரைனிங் அப்படின்னு வந்திருக்கும். அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. அதன் பிறகு பர்பஸ் அப்படிங்கிற ஹெட்டிங் பக்கத்தில் இருக்கிற செலக்ட் அப்படின்ற டவுன் ஏரோவை கிளிக் பண்ணிவிட்டு டு அட்டெண்ட் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. அதன் பிறகு வென்யூ அப்படிங்கிற இடத்துல ஸ்கூலில் நடக்குதா இல்லை வேறு பிளேஸில் நடக்குதான்னு கேட்டிருக்காங்க. ஸ்கூலில் நடைபெறும் பட்சத்தில் ஸ்கூல் அப்படிங்கிற ஆப்ஷனை டிஃபால்ட்டாக டிக் ஆகிருக்கு, அதை அப்படியே விட்டுருங்க. யூடைஸ் கோட் அப்படிங்கிற இடத்துல உங்களுடைய கருத்தாளரிடம் அந்த பள்ளியோட யூடைஸ் கோடை கேட்டு வாங்கி அதை டைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் யூடைஸ் கோடை டைப் பண்ணினதும் அந்த பள்ளியோட பெயரும் டிஸ்ட்ரிக்டும் வந்திருக்கும். அதன் பிறகு ஓடிபி அப்படிங்கிற இடத்துல அந்த கருத்தாளர் உருவாக்கி வச்சிருக்கிற ஓடிபியை டைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் அந்த ஓடிபியை அவங்கக்கிட்ட வாங்கி டைப் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் வெரிஃபை ஓடிபி அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். உங்களுக்கு அந்த பயிற்சிக்கான டீட்டெயில்ஸ் வந்திருக்கும். அதன் பிறகு நீங்கள் சப்மிட் கொடுத்து கொள்ளலாம். இதுபோல் எளிமையான முறையில் இல்லம் தேடி கல்வி தன்னார்வலர்கள் தாங்கள் பயிற்சியில் கலந்து கொள்ளும்போது தங்களுக்கான வருகையினை இல்லம் தேடி கல்வி செயலி வாயிலாக பதிவேற்றம் செய்து கொள்ளலாம். நன்றி.